ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ak ahamed தான் சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் உங்களுக்கு டெய்லி வேர் கலெக்ஷன், சில்க் சேரீ கலெக்ஷன்லாம் ak ahamed rate கம்மியில் நிறைய கலெக்ஷன் பார்த்துருந்தோம். தீபாவளிக்கு எல்லாமே புதுசாக வந்திருக்கு. இப்போ பார்க்குற இந்த ஹேங்கர் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட்லேருந்து எழுபது பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதில் சில்க் சேரீயும் இருக்குது. உங்களுக்கு டிஷ்யூ கிளாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த டிஷ்யூ சில்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் வந்ததுனால உங்களுக்கு ப்ளவுஸும் முந்தைய கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. இது ஒரு ரேட்டு எழுநூற்றி இருபத்தஞ்சி. உங்களுக்கு இந்த டிஸ்கவுண்ட் போட்ட சேரீ மட்டும் உங்களுக்கு என்ன சேரீ பிடிச்சிருந்தாலும் நீங்கள் பிரித்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கோங்க. இந்த பிங்க் கலர் சில்க் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முப்பத்தஞ்சு டிஸ்கவுண்ட் போக உங்களுக்கு அறுநூற்றி இருபத்தஞ்சி ரேட்டில் கொடுத்துருக்காங்க. மேலே ஹேங்கர் கலெக்ஷன் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழேயும் இருக்குது. இது வந்து டோலோ சில்க்கு முந்நூற்றி நாற்பத்தாறு இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதில் சில்க் காட்டனு உங்களுக்கு silk saree, daily wear collection எல்லாமே கலந்தான் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டமில் எம்ப்ராய்டிங் ஒர்க் வேறு கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் வந்திருக்கு. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இந்த சேரீ ரேட்டு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி முப்பத்தெட்டு.
இதில் டிசைனர் சேரீயும் கலந்து அந்த டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்துருந்தாங்க. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி அறுபது. இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் மாடலில் உள்ள சேரீ தான். இது எல்லாமே லைட் கலரில் கொடுத்துருந்தாங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது இந்த சேரீயோட ரேட்டு. கலரில் உங்களுக்கு லைட் கலர்லேயே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். இதில் இந்த லைன் டிசைன் மாதிரி வருது பார்த்திங்கன்னா சிஃபான் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு சிஃபான் சேரீங்கிறது ரொம்ப கொஞ்சம் நைஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது இந்த சேரீ வந்து அந்த மாதிரி இல்லை. இது எல்லாமே புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் வந்து இந்த டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கேங்கர் கலெக்ஷன் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனம் சேரீ கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பிராண்டட் பூனம் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. நானூற்றி முப்பத்தஞ்சு இந்த பிங்க் கலர் சேரீயோட ரேட்டு. அதுலேயே இந்த லைட் கிரே கலரில் பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் பூனம் சேரீ இது எல்லாமே. இந்த சேரீ ரொம்ப அழகாக இருந்தது. பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அழகாக இருந்தது இந்த சேரீ. இதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. கலர் எல்லாமே நல்லா யூனிக்காக கொடுத்துருந்தாங்க. இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி இருபத்தெட்டு. இந்த கிரே கலரில் வந்து டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி இருபத்தி நாலு. இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் பூனம் சேரீ கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே ஐநூற்றி இருபத்தி நாலு தான்.